திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் நேற்று இரவு கடலூர் மாவட்டம் ராமநத்தம் அடுத்துள்ள எழுந்தூரில் நிகழ்ந்த கோர விபத்து செய்தியறிந்து நெஞ்சம் பதறுகிறது. 9 அப்பாவி உயிர்களை பலிவாங்கிய இந்த சம்பவம் வெறும் விபத்தல்ல, இது முழுக்க முழுக்க அரசு போக்குவரத்து துறையின் அலட்சியமே. வெளிநாடு சென்ற மகனை பார்த்துவிட்டு வீடு திரும்பிய பாசமிகு குடும்பம் சிதைந்து போயிருப்பதை பார்க்கும்போது கண்கள் கலங்குகின்றன. இந்த விபத்திற்கு முக்கிய காரணம் அந்த பேருந்தின் முன்டயர் வெடித்ததே என்று கூறப்படுகிறது. அரசு பேருந்துகளில் தரமான டயர்கள் இல்லை, இன்ஜின்கள் முறையாக பராமரிக்கப்படுவதில்லை, பிரேக் பிடிப்பதில்லை என தொடர்ந்து புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. பராமரிப்பு இல்லாத பழைய பேருந்துகளை சாலையில் ஓடவிடுவது மேலும் பல விபத்துகளையும் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தும். சென்னை திருச்சி, சென்னை சேலம் நெடுஞ்சாலைகள் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் உள்ள நெடுஞ்சாலைகளும் மரணப்பாதைகளாக மாறிவிட்டன. சாலைகளில் உள்ள பள்ளங்கள், போதிய வெளிச்சமின்மை மற்றும் சென்டர் மீடியன்களில் உள்ள குறைபாடுகள் விபத்துகள் நடப்பதற்கு முக்கிய காரணங்களாக இருக்கின்றன. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 25 லட்சமும், படுகாயமடைந்து சிகிச்சை பெறுவோருக்கு தலா 10 லட்சமும் இழப்பீடுகள் உடனடியாக வழங்கப்பட வேண்டும். தமிழகம் முழுவதும் ஓடும் அனைத்து அரசு பேருந்துகளின் டயர்கள் மற்றும் இயந்திரத்தன்மையை உடனடியாக தணிக்கை செய்ய வேண்டும். தனியார் பேருந்துகளையும் இதுபோலவே பரிசோதனைகளுக்கு உட்படுத்த வேண்டும். தகுதியில்லாத பேருந்துகளை சாலைகளில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும். விபத்து நடந்தவுடன் ஓட்டுநரை மட்டும் கைது செய்வது சரியான வழிகாட்டுதல் அல்ல. ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். தேசிய நெடுஞ்சாலைகளின் விபத்து நடக்கும் பகுதிகளில் கூடுதல் கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் வேக கட்டுப்பாடுகளை அமல்படுத்தி போக்குவரத்தை முழுமையாக சீராக்க வேண்டும். நிர்வாகத்தின் அலட்சியத்தால் ஒரு சொட்டு ரத்தம் கூட இனி சாலையில் சிந்தக்கூடாது. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. அதோடு தமிழக அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது என்று அக்கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் வெளியிட்டுள்ள தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.